ஏ செல்லாத்தா, சீக்கிரம் வாடி. வெறும் வயித்துல ராவா தண்ணி அடிச்சுட்டு வவுறு கியா கியாங்குது. வேமா வா, பசி குடலை புடுங்குது, வேமா வா. ஏய் இந்தாடி, என்னது இது?
ஆ தட்டு.
தெரியுதுடி, தட்டு வைக்கிற சைஸ் இதானா? கொழுப்பு குடும்பம் அழிஞ்சு போவோம். தோசையை வைடி.
கல் இருக்கு, மாவு இல்ல.
அப்ப கஞ்சியாச்சி ஊத்திரி வெண்ணமாவள.
ஊறுகாய் இருக்கு, கஞ்சி இல்ல.
ஏய் கஞ்சியே இல்லையா எங்களுக்கு? யார்கிட்ட பேசுற? இந்த பார், எதுக்கு உட்கார்ந்துக்கிறது யார் தெரியுதா? சூனா பானா.
சூனா பானானா சுப்பையா பாண்டியா அதானே?
பேர் சொல்லி கூப்பிடறாங்க கண்டியாடியே.
யோ, வீட்டுக்கு காசு கொடுக்காத புருஷன் பேர ஆயிரம் தடவை சொல்லுவேன், சுப்பையா பாண்டியா சுப்பையா பாண்டியா சுப்பையா பாண்டியா.
ஆ பேர சொல்லிவிட்டானா, பேர சொல்லிவிட்டானா, கட்டின புருஷன் பேர சொல்லிவிட்டானா. தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரத்தை பூரா தீய வச்சு கொளுத்திட்டாயா. ஏ ஏமானம் போனாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு தமிழ மானத்தை காப்பாத்துற கண்டி வெட்டி ஆகணும்டா. அருவாளரா அருவாளரா அருவாளரா, என்ன அருவாளர் அருவாளர் அருவா.
என்ன இழகிதா?
ஏய் என்னடி நக்கலா நக்கலா ஏண்டி சோனா போனா ஊரே நடி நடுங்கிக்கிட்டு இருக்கு. என்ன திமுறா ஏண்டி? யாருக்கிட்ட பேசுற, யாருக்கிட்ட பேசுறா, யாருக்கிட்ட?
என்ன அடிச்சியா?
அடிச்ச யாவா ஏண்டி உனக்கு இன்னுமாடி உரைக்கிற?
ஏய்யா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கு பேரு சூனா பானா. ரவுடியா நீ, ரவுடியா நீ, ரவுடியா நீ? மூஞ்ச பாரு, மகரைய பாரு, மீசைய பாரு, நீ எல்லாம்
ஏய் அடியாய், கட்டின புருஷனை கை நீட்டி அடிக்கிற நீ.
குடிச்சிட்டு கலாட்டாவா பண்ற?
கீழே போட்டா செத்து போய். ஐயோ தெரியாம பண்ணடி, அடியே குடிச்சு தெரியாம பேசிட்டு மன்னிச்சுக்கிறியா?
இன்னியோட ஓட்டம் க்ளோஸ்.
அம்மா.